வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் கவிதா omkumar ஜோதிடர். இன்னைக்கான ஜாதக ஆய்வு. இன்னைக்கு ஜாதக ஆய்வு வந்து அதாவது ஒரு பாரம்பரிய முறையில் ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, வேலைக்கு போகலாமா இல்லாட்டினா சொந்த தொழில் பண்ணலாமா, இதில் எது வந்து எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஒரு பெண் ஜாதகர். இதை வந்து பாரம்பரியமாக எப்படி ஆய்வு பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோவாக இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதோட ஏஎல்பி முறைப்படியும் எப்படி அந்த ஆய்வு வருதுங்கிறதை சேர்த்த மாதிரி பார்க்க இருக்கிறோம். சரி, இன்னைக்கு வந்து இந்த ஜாதகி, பெண் ஜாதகி, இப்போ இந்த கேள்வி வந்து எல்லாருடைய மனதிலையும் இருக்கும், சரிங்களா? அந்த வேலைக்கு போகலாமா இல்லாட்டினா சொந்த தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருடைய மனதிலையும் இருக்கும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் வந்து ஜாப் போயிட்டே இருக்கிறப்போ நம்ம வந்து ஏன் வந்து ஓனாக நம்ம ஆரம்பிக்கக்கூடாது, அதில் ஒரு ஸ்கில் நம்ம அக்வயர் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை ஏன் ஒரு தொழிலாக நம்ம சேர்த்து நம்மளே செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருடைய மனதிலையும் வரும். அதற்கான திறமையை ஃபஸ்ட்டு நம்ம உருவாக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்மக்கிட்ட அந்த பணபலம் இருக்கா, சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கா, ஒரு ஆறு மாதம் நமக்கு வருமானம் வராட்டினா கூட சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கா, இது எல்லாத்தையும் மனசில் வச்சு தான் ஜென்ரலாக நம்ம அந்த முடிவுக்கு போக வேண்டியது இருக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க இருக்கிறோம், சரிங்களா? சரி, இப்போ இது வந்து பெண் ஜாதகர், இது ராசி சார்ட்டு, இது வந்து அம்சத்துக்கான சார்ட்டு. இப்போ இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லக்னம், இந்த பெண் ஜாதகருடைய லக்னம் தனுசு லக்னம், சரிங்களா? இப்போ இந்த தனுசு லக்னம், இந்த ஜாதகர், இந்த ஜாதகி, இந்த தனுசு லக்னம் லக்னாதிபதி பார்த்தோம்னா ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாங்க குரு பகவான். இப்போ ஒன்பதாம் வீட்டில் லக்னாதிபதி இருப்பது சிறப்பு, சரிங்களா? ஒன்பதாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. இப்ப குரு வந்து வாங்கியிருக்கிற சாரம் வந்து சுக்கிரனோட சாரம் வாங்கியிருக்கிறாங்க, அது அப்புறம் பார்த்துப்போம். பட் ஆனா ஒன்பதாம் வீட்டுல லக்னாதிபதி இருந்து லக்னத்தை பார்க்கறது நல்லது. எப்பயுமே ஒரு ஜாதகம் ஆய்வு பண்றப்போ அந்த லக்னம் வந்து பலமா இருக்கணும். அந்த லக்னம் பலமா எவ்வளவுக்கு எவ்வளவு பலமா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகரோ ஜாதகியோ அவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சவால் சந்திக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையும் அழகா ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து தெளிந்த நீரோடை போல ஒரே மாதிரி போயிட்டு இருக்காது. சில சூழ்நிலைகள்ல நம்ம சில சவால்களை சந்திக்க வேண்டியது தான் இருக்கும். சில தசா புக்திகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஜோதிட ரீதியா நம்ம சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வரக்கூடிய சவால்களை சமாளிக்கணும். அதற்கான வலிமை நமக்கு இருக்கா, இல்லை நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஜா லக்னத்தோடைய வலிமை அதை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். இந்த பெண் ஜாதகியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அந்த லக்னம் தனுசு லக்னமாகி குரு பகவான் லக்னத்தை பார்க்கறதுனால லக்னம் வலிமையா இருக்கு. இவங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ராகு லக்னத்துல இருக்கிறது எதை உணர்த்துதுன்னா, இவங்க வந்து அதீதமான கற்பனைகள் அதிகமா இருக்கக்கூடியவங்க. குறிப்பா இவங்க தோற்றம், அதே போல் இவங்களுடைய குணம் வந்து பார்த்தா சில சமயம் வந்து நிறைய விஷயம் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நிறைய விஷயம் வெளியில் அதை கன்வே பண்ண முடியாது, வெளியில் வேற மாதிரியான ஒரு ஸ்வரூபத்தில் அவங்க எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தன்மைகள் இதெல்லாம் தனிப்பட்ட ஆய்வு நிறைய சொல்லலாம் நம்ம. ஆனால் இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கிறது அந்த தொழிலுக்கான விஷயங்கள் பற்றி மட்டும்தான். ஸோ அப்போ அந்த குரு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறது சிறப்பு. அவர் ஐந்தாம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பது சிறப்பு. ராகு லக்னத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. பட் எனிவே குருவோடைய பார்வை அங்கே இருக்கிறது நம்ம நல்ல நல்ல விதமாக எடுத்துக்கலாம். சரி, இப்போ அடுத்தபடியாக இவங்களோட கேள்வி வந்து தொழில் சார்ந்ததா இருக்கு. இப்போ இந்த தொழில் அப்படின்னா எப்பயுமே நம்ம வந்து பத்தாம் பாவகம் பார்ப்போம். இங்கே வந்து அடிமை தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஆறாம் பாவகத்தை பார்க்கணும். அடிமை தொழில் அப்படிங்கிறது ஆறாம் பாவகத்தை குறிக்கும். இப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா இந்த ஆறாம் வீடு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறாம் வீடுங்கிறது பார்த்தோம்னா இங்கே ரிஷப வீடா வருது. அதற்கான அதிபதி சுக்கிரன். அவர் லக்னாதிபதி கூடவே இருக்கிறார். சுக்கிரன் வந்து குரு கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருக்கிறாங்க. ஆறாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வருது இங்கே. இப்போ வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் ஒன். இப்போ வந்து இப்போ ஆறாம் வீட்டோடைய பலம் சொல்லி பார்க்குறப்போ இந்த சுக்கிரனோட பலம்னு பார்க்குறப்ப இவர் வந்து கூட இருக்கிறது குரு கூட இருக்கிறது ஒரு பலம் சொல்லி எடுத்துக்கலாம். என்னதான் குருவும் சுக்கிரனும் அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டினா கூட அவங்க கூட அந்த சுபருடைய தொடர்பு இங்க இருக்கு. லக்னாதிபதி, இந்த லக்னத்திற்குரிய லக்னாதிபதியோட தொடர்பு இந்த சுக்கிரனுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ அதனால இந்த இடத்துல ஆறாம் வீடு வேலை அப்படிங்கிற அமைப்பு வந்து பலமா இருக்கு அப்படிங்கிறது மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். சுக்கிரனுடைய சாரம் என்னன்னு சொல்லி பார்த்தா அவர் சுயசாரம் வாங்கிட்டார், பூரத்துல இருக்கிறாரு. சுயசாரம் எப்பயுமே ஒரு கிரகம் வந்து சுயசாரம் வாங்கிட்டாலே அந்த கிரகத்தோட வலிமை வந்து அதிகமா இருக்கும். அப்போ சுக்கிரன் வந்து நல்லா வலிமையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துன்றலாம். ஸோ வேலை அப்படிங்கிற பாவகம் வந்து ஓரளவு வலிமையோட தான் இருக்கு, அடிமை தொழில் அப்படிங்கிறது. சரிங்களா? இப்போ நம்ம அந்த பத்தாம் வீடு, ஏன்னா இவங்க கேட்டது வந்து சொந்த தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை இவங்களுக்கு இருக்கு. சரிங்களா? சரி, அது வந்து அதற்கான அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த பத்தாம் வீடு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த கன்னி வீடு, அதற்கான அதிபதி புதன். புதன் வந்து இங்க வந்து பதினோராம் வீட்டுல சூரியன் கூட இருக்கிறாரு. இங்க வந்து சூரியன் கிட்ட நெருங்கின பாகையில அஸ்தமனம் ஆகுறாரு. சூரியன்கிட்ட போயிட்டு, அதாவது இந்த சூரியன்கிட்ட போய் புதன் வந்து அஸ்தமனம் ஆகுறார், நெருங்கின பாகையில வர்றார். ஸோ அப்போ வந்து அது வந்து புதன் வந்து சூரியன் கூட நட்பு கிரகத்து கூட இருக்கிறது, இந்த இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது ஓரளவு சிறப்புன்னு எடுத்துக்கிறலாம். ஆனா அவர் சூரியன் கிட்ட போய் அஸ்தமனம் ஆகிறது வந்து அந்த அளவுக்கு நம்ம பிளஸ்ஸா எடுத்துக்கிற முடியாது.
சரி, ஓகே. இது வந்து அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து இந்த அடிப்படையில எடுத்துக்கலாம். புதன் வாங்கின சாரம் வந்து பார்த்தோம்னா ராகுவோட சாரம், சுவாதி நட்சத்திரத்துல புதன் இருக்கிறாரு. ஸோ அதனால அந்த இடத்துலையும் பார்க்குறப்ப அந்த சாரநாதனும் அவ்வளவு சிறப்பா இல்லாததுனால இவருக்கு வந்து அந்த சொந்த தொழிலுங்கிற விஷயம் இவர் போனார்னா அதிகமா ஆசை வந்து இன்னும் இதை இப்படி பண்ணலாம், இன்னும் இன்னும் அதிகமா கடன் வாங்கலாம், இந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கி இவரை கொண்டு போய் சிக்கல்ல மாட்டி விடுறதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. இப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அம்ச கட்டம், நவாம்ச கட்டம், சரிங்களா? இப்ப இங்க வந்து அதே கிரகத்தோடைய பலன் பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுன்றலாம். இப்ப இங்க பார்த்தோம்னா நம்ம இங்க இந்த குரு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, எப்பயுமே ஒரு ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி வலிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்க வந்து வலிமை வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறது ஒரு சிறப்பு. இந்த குரு வந்து இங்க அம்சத்துல வர்க்கோத்தமமா இருக்கிறார், அதே வீட்டுல இங்கேயும் இருக்கிறார். ஸோ அதனால வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் வந்து அவ்வளோ வலிமை உள்ளதா நம்ம எடுத்துக்கலாம். அப்ப லக்னாதிபதி வலிமையா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்துல எகெயின் கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்ப இங்க பார்த்தோம்னா இந்த அம்சத்துல இந்த புதன் வந்து நீசமா இருக்கிறாரு, சரிங்களா? அதே போல சுக்கிரனும் பார்த்தோம்னா அவரும் அவ்வளவு சிறப்பான இடத்துல இல்லை அப்படிங்கிற அமைப்புல இருக்கு, சரிங்களா? ஆஹ் ஆனா இந்த கம் இப்ப நம்ம இங்க வச்சு பாக்குறப்போ இந்த கம்பேரிட்டிவ்லி அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறச்சே இங்க இன்னொரு ஒரு ஃபிளா என்னன்னா இந்த புதனுக்கு வந்து ஆஹ் சனியுடைய ஆஹ் பத்தாவது பார்வை இந்த புதனுக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இந்த புதன் வந்து இங்க அஸ்தமனம் ஆயிருக்கிறாரு, சனியுடைய பார்வை புதனுக்கு கிடைக்கிறதுனால இந்த இடத்துல சொந்த தொழில் அப்படிங்கிற அமைப்பு வந்து கொஞ்சம் இன்னொன்னு ராகு சாரம் வாங்கின புதன், இந்த இடத்துல நீசமா இருக்கிற புதன், இதனால இந்த சுக்கிரனை கம்பேர் பண்றப்ப இந்த புதனுக்கு வந்து கொஞ்சம் வலிமை குறைவாதான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். இந்த சுக்கிரன் வந்து இந்த இடத்துல புதனை கம்பேர் பண்றப்ப சுக்கிரனோட வலிமை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால இவங்க அடிமை தொழில், அதாவது வேலைக்கு போயிட்டே இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது இந்த கிரகங்களின் அடிப்படையில வச்சு இப்ப நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? ஆஹ் இதை தவிர்த்து இப்ப வேற என்ன, இப்ப நடக்கக்கூடிய தசா புக்தியை நம்ம கன்சிடர் பண்ணணும். இப்ப நடக்கக்கூடிய தசை வந்து சுக்கிர தசை, அதுல குரு புக்தி போயிட்டு இருக்கு, சரிங்களா? இப்ப சுக்கிர தசை, சுக்கிர தசைங்கிறது ஆஹ் சுக்கிரன் வந்து இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒன்பது ஆறு பதினொன்னு பாவக தொடர்பு. குரு புக்தி, அவர் வந்து குரு பகவான் அதே ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறாங்க. ஒன்னு நாலு அதிபதி, அதே போல ஆறு பதினொன்னு ஆம், சாரம் வாங்கியிருக்கிறார் அவர். ஸோ அதனால இந்த மாதிரி பாவக தொடர்பு வருது. இப்ப இந்த ரெண்டு தசா புக்தியிலையும் ஆறு பதினொன்னு ஆறு அப்படிங்கிற பாவம் வந்து ரெண்டு விதத்துலயும் வருது. இப்ப இந்த ஆறுங்கிறது அடிமை தொழிலை குறிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணிட்டு இப்போ இதனால இவருக்கு வந்து அந்த வேலைக்கு இப்போ போயிட்டு இருக்கு பிரசன்ட் இந்த தசாபுக்தியில இவர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறது நல்லது. இன்னொன்னு, இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர தசையில ஒரு தொழில் ஆரம்பிக்கிற முடிவு எடுக்கிறது அவ்வளவு சிறப்பு கிடையாது. சரிங்களா? அதனால இவர் வேலைக்கு போயிட்டு இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு பலன் சொல்லப்பட்டது. இப்போதைக்கு போயிட்டு இருக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சூரிய தசையில நம்ம அடுத்தபடியா ஆய்வு பண்ணி என்னங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து சுக்கிர திசையை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. உங்களுக்கு வேலை தான் நல்லதா இருக்கு. அந்த பாவகத்தின் அடிப்படையிலையும் அந்த பாவகம் வளமுடையதா இருக்கு. மற்றபடி அதே போல அந்த கிரகத்தின் அடிப்படையிலும் கிரகத்தோடைய சுக்கிரனோட பலம் ஓரளவு பரவாயில்ல கன்சிடர், அதாவது அந்த பத்தாம் அதிபதியோட பலத்தை விட. அதே போல தசாபுக்தி அடிப்படையிலையும் நம்ம இந்த மாதிரி எல்லா அடிப்படையிலையும் பார்த்து தான் அந்த பலன் வந்து சொல்லணும் நம்ம. ஸோ இப்படி எல்லாத்தோட அடிப்படையிலையும் பார்க்குறப்ப இது வந்து சிறப்புடையதான் நமக்கு வந்து தெரிய வருது. இதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டது. சரிங்களா? இது வந்து நம்ம பாரம்பரிய முறையில இந்த ஜாதகத்தை ராசி கட்டம் அம்ச கட் கட்டத்தை வச்சு நம்ம ஆய்வு பண்ண மெத்தட். இப்போ ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து இங்க மீனத்துல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஏஎல்பிக்கான அதிபதி குரு பகவான் அவர் எங்க இருக்கிறாருன்னா ஆறாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. சரிங்களா? அடுத்தபடியா இப்போ இப்போ இங்க வந்து இவங்களுக்கு வந்து இந்த கேள்வி வந்து அந்த பத்தாம் வீடு சம்பந்தப்பட்ட கேள்வியா இருந்தது. அப்போ தொழில் ஸ்தானம் இந்த பத்தாம் வீடு அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த குரு பகவான் அகெயின் அவர் வந்து இந்த ஏஎல்பிக்கு ஆறுலையும் பத்துக்கு எட்டுலையும் இருக்கிற அமைப்பு வந்து இவங்களுக்கு என்ன பலன் சொல்லப்பட்டதுன்னா, வேலைக்கு போறது ஆறுல குறிக்குது. அதாவது பிரச்சனைக்குரிய வேலையா பார்த்து பண்றது நல்லது. அதாவது இவங்க வந்து ஒரு போற வேலை வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய வேலையா இருக்கணும். சரிங்களா? ஆறு எட்டு வர்றதுனால ஏதாவது வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது நல்லது, வெளிநாட்டு வேலையை தொட ட்ரை பண்றது நல்லது. அதே போல பிரச்சனைக்குரிய வேலை பார்க்கறது நல்லது அப்படிங்கிறது. அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட வேலையாகவோ வக்கீலோ ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட வேலை, இந்த மாதிரி அவங்க ஒரு துறை சொன்னாங்க, அந்த துறையில என்ன மாதிரி இவங்க பண்ணலாம் அப்படிங்கிற சஜஷன் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. இது மாதிரி இந்த ரெண்டு மெத்தட்லையும் பண்ணி பார்க்குறப்ப ஏஎல்பி படி நம்ம துல்லியமா இவங்க என்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்து சொல்லிட முடியும் இந்த இடத்துல. அப்ப வேலைக்கு போறது சிறப்பு, அது வந்து இந்த மாதிரியான வேலைக்கு போறது இன்னும் நல்லது இவங்களுக்கு அப்படிங்கிறது எடுத்து சொல்லிடலாம் அப்படின்னு இன்னைக்கான ஆய்வை நம்ம பார்த்துருக்கோம். சரிங்க. இது போல நல்லா வந்து ஒரு ஜாதகத்தை சிறந்த முறையில நல்லா பார்த்து அதோடைய அந்த கிரகத்தோட பலம் என்ன, அந்த பாவகத்தோட பலம் என்ன, என்ன தசாபுக்தி போகுது அப்படிலாம் பார்த்துட்டு ஏஎல்பியும் வச்சு நம்ம இந்த ஜாதகத்தை கம்பேர் பண்ணி இன்னைக்கான ஆய்வை பதிவு பண்ணியிருக்கோம். மிக்க நன்றி அனைவருக்கும், எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. போல உங்களுக்கும் உங்களுடைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணணும்னா இந்த ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த நம்பர்ல contact பண்ணுங்க. நல்ல முறையில ஜாதகங்கள் வந்து ஆய்வு பண்ணி உங்களுக்கு பார்த்து சொல்லப்படும். விரிவான பலன்கள் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ தகுந்த ஆலோசனைகள் வழங்கப்படும். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.